அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது 2026 ஆங்கில வருட புத்தாண்டு ராசி பலன் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி நம்மளுக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசி நம்மளுக்கு இந்த 2026 எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசிக்கு 7வது இடத்துல சனி பகவான், அது 7ஆம் இட பார்வையை பார்த்து அது கண்டகச்சனி அப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, முதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான், 6ஆம் இடத்துல ராகு பகவான். அது டிசம்பர் மாதம் ராகு கேதுக்கள் பார்க்குறப்ப டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி தான் பயிற்சி சொல்லப்போனால் இந்த வருஷம் முழுக்குமே ராகு பகவான் 6ஆம் இடத்துலையும் கேது பகவான் 12ஆம் இடத்துல எப்படி இருந்தாலும் இருக்க போகிறாங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் மிதுன ராசியில் ஜூன் மாதத்துக்கு அப்புறமா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் வரப்போகிறார். குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற போகிறார். கடகத்தில் உச்சம் பெறும்போது உங்கள் வாழ்வாதாரம் பொருளாதாரம் எல்லாமே மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டகச்சனியும் இப்போ பிரச்சனையை கொடுக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு இருக்கிற அந்த குரு பகவான் 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்ன்ற மாதிரி 10ல் குரு இருக்கும்போது பதவி மேலே உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்காது. என்ன வேலை பார்க்குறது, என்ன இது பண்ணுறது, ஏதாச்சும் வேறு இடத்துக்கு போகலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், கம்முன்னு இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்துட்டு, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொன்னீங்கன்னா அங்கே போனால் நம்ம வாழ்க்கை மாறும், இங்கே போனால் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு அதிகப்படியான ஒரு தாட் வந்துன்னே இருக்கும். வேறு எங்கேயாச்சும் போயிடலாமா, இல்லை வெளிநாட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் மாறிடும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களை ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை உண்டுபடுத்திகிட்டே இருப்பார். குரு பகவான் அந்த இடத்துல வந்துட்டு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கணும், அதுவும் ஒரு உங்களுக்கு ரொம்ப ஒரு குழப்பத்தை கொடுத்துன்னே இருப்பார். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு இடத்துல இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல முடிஞ்ச வரைக்கும் நிலையாக இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், நிலையாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த டைமில் ஒரு நல்ல ஒரு பலன் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஏன்னா முக்கியமான விஷயம் இதுதான். இந்த டைமில் கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பதவி பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சுச்சுவேஷனால் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதே வேலையில் இந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போய் இருந்து வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதனால் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு இடத்துக்கு நீங்கள் போனாலும் அங்கே போய் செட் ஆகிறதுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகி போயிடும். அங்கே போய் இருந்து அந்த வேலையில் ஒரு ஸ்டாண்டர்டாக வரத்துக்கு ஒரு 4-5 மாதம் ஆகி போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்படி வச்சாலும் வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில், தொழில் வகையில், பிஸ்னஸ் வகையில், வியாபாரத்தின் வகையில் பெரிய லெவல் யோகம் இருக்குமா கன்னிராசி நண்பர்களுக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லப்போனால் பெரிய லெவல் யோகம் இருக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான், இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி இந்த டைமில் வந்துட்டு கன்னிராசி நண்பர்களும் படித்து முடிச்சிட்டேங்க, நான் காலேஜ் முடிச்சிட்டேங்க, 2-3 மாதமாகவே சும்மா தாங்க வீட்டில் வெட்டியாக தாங்க இருக்கிறேன், எந்த வேலையும் கிடைக்கலங்க, நானும் போகாத வேலையில் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்தேன், எனக்கு படித்ததுக்கான வேலை கிடைக்கல, நானும் ஏகப்பட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், யாராச்சும் பிடிச்சி உள்ளே போயிடலாம், அவங்கள பிடிச்சி உள்ளே போயிடலாம், தெரிஞ்சவங்கள பிடிச்சி மாமா மச்சானை பிடிச்சி உள்ளே போயிடலாம்னு பார்த்தா ஒன்றுமே வாய்ப்பு அமைய மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த டைமில் போயிட்டுருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்க்குறப்ப இந்த 2026 ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இடத்துல டெம்பரவரியான ஒரு வேலை கண்டிப்பாகவே கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். செவ்வாய் சுக்கிர பயிற்சினால கண்டிப்பாக ஒரு வேலை கண்டிப்பாக கன்னிராசி நம்மளுக்கு உறுதியாகவே கிடைச்சிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு வரக்கூடிய அந்த 4 மாதங்கள் அந்த இடத்துல டெம்பரவரியாக வேலை பார்ப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல 4 மாதம் எப்படியாச்சும் பல்ல கடிச்சிக்கிட்டு 4 மாதத்துக்கு நீங்கள் வேலை பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஜூன் மாதத்தில் அந்த இடத்துல நீங்கள் பர்மனெண்ட்டாக மாறுவீங்க. வெளியே போடாமல் கரெக்டான முறையில் வேலை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் பர்மனெண்ட்டாக மாறுவீங்க. நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, எந்த விஷயங்கள் பண்ணாலும் சரி, ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக தலைகீழாக மாறும். முடிஞ்ச வரைக்கும் அதில் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா வந்துட்டு திருமணம் சார்ந்த விஷயங்கள். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ யோகம் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு யோகம். ஜூன் மாதம் வரைக்குமே இந்த பையனுக்கு இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் அப்படின்னு பேசக்கூடிய, இப்போ பொண்ணு தேட ஆரம்பிச்சுட்டுனா இந்த பையனுக்கு அப்படின்ற பேச மாதிரி இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக உறுதியாகவே 100க்கு 100 மடங்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணம் பண்ணுற வயசில் இருக்கிறவங்களுக்கு பொண்ணு தேடுறீங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்குள்ளே இந்த பையனுக்கு இந்த பொண்ணுன்னு அமையும். அதுக்கப்புறமேட்டுக்கு திருமணம் கண்டிப்பாக உறுதியாகவே முடியும். இல்லைன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு திருமணங்கள் உடனே பேசி உடனே திருமணங்களை முடிக்கிற மாதிரியும் வாய்ப்பும் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்குது. யோகங்கள் சிறப்பாக இருக்குது. 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, அதுவும் ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பாக இருக்குது. 10ல் குரு சிறப்பாக இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல கேது. ஒரு சில விஷயங்கள் என்னென்னா ஒருத்தங்களுக்கு ஒரு சொல்லப்போனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பிறக்கணும் அப்படின்ற நேரங்கள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் அந்த டைம் சிறப்பான ஒரு நேரம். தாராளமாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், தாராளமாக குழந்தை பாக்கியத்துக்கு அதிகாரம் சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்குதுங்க, ரொம்ப கடன். 6ல் இருக்கிற ராகு பகவானால் எதிரிகள் வகையில் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் உங்களை எல்லாத்தையுமே குறைச்சி விட்ருவார். கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். எத்தனை லட்சமாக இருந்தாலும் அதில் பாதி கடன் கண்டிப்பாக குறையும். கடன் பிரச்சனை குறையும், எதிரிகள் இருக்கிற பிரச்சனைகள் குறையும், வியாபாரத்தில் இருக்கிற எதிரிகள் இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முடியும். வாழ்க்கையே உங்களுக்கு இந்த 2026 தலைகீழாக மாறும். நீங்கள் எதிர்பார்க்காத வாழ்க்கை, எதிர்பார்க்காத விஷயம், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இந்த 2026 கன்னிராசி நண்பர்களுக்கு காத்திருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும், நீங்கள் நினைக்க விஷயங்கள் நடக்கும், நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் நடக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத திருமணங்கள் நடக்கும், எதிர்பார்க்காத வாழ்க்கைக்குள்ளே போவீங்க, எதிர்பார்க்காத நல்ல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாகவே நடக்கும்.
அதே மாதிரி கன்னிராசி நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பே ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. என்னங்க வெளிநாடே போக முடியாமல் இருக்கிறவங்க, வீசா அப்ளை பண்ணிட்டாங்க, ஒன்றும் வரவே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு கூட இந்த டைமில் வெளிநாடு போகிறதுக்கான ஜூன் மாதத்துக்குள்ளே வீசா வந்துடும். எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்குள்ளே வீசா வந்துடும். ஜூன் மாதத்துக்கு பிறகு ஜூன் ஜூலையிலிருந்து எல்லாம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு சிறப்பாகவே இருக்குது. அதுவும் சிறப்பாக இருக்கும், இதுவும் சிறப்பாக இருக்கும். குரு பல பார்வை சிறப்பாக இருக்கும். என்ன ஒன்று கண்டகச்சனி. இந்த கண்டகச்சனியில் என்ன ஒரு பிரச்சனைனா அதிகப்படியான மனக்குழப்பத்தை கொடுத்துட்டு போகும். என்னடா நம்ம வாழ்க்கை ஒரே மாதிரியே போயிட்டுருக்குது, ஒரு ஏற்றத்தாழ்வே இல்லை, போன வாழ்க்கை போன மாதிரியே தான் இருக்குது. கார் வாங்கிட்டோம், லோன் கட்ட முடியாமல் உட்காந்துருக்குறோம். வீடு வாங்கிட்டோம், வீட்டுக்கு லோன் கட்ட முடியாமல் உட்காந்துருக்குறோம். ஒரே சம்பளமாக இருக்குது, ஒரு 40 ரூபா 40 ரூபாயே போயிட்டுருக்குது. வாழ்க்கை ஒரே மாதிரி போயிட்டுருக்கு, ஒரு மேலே ஏற முடியலையே அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த டைமில் ஒரு மாற்றம் கிடைக்கும். அது மனக்குழப்பம், மனவேதனை, மனசங்கடம், மனசுனால வந்த பிரச்சனை, சொந்தக்காரங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, எப்போ எப்போ எப்போன்னு கேட்டுகிட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே மாறும். எல்லாமே வாழ்க்கையோ தலைகீழாக மாறக்கூடிய நேரம் இந்த 2026 காலகட்டங்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த 2026 ஒரு பொக்கிஷமான ஒரு டைம். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எதிர்பார்க்குற ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அந்த டைமில் அமையும். நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாகவே நடக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கை கண்டிப்பாக கொண்டு போவீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.